நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஊர் மெச்சும் அளவிற்கு, உலகம் போற்றும் அளவிற்கு வீடு யார் பிரம்மாண்டமாக கட்டி வாழ்வார்கள் சார்? எல்லாருமே வீடு கட்டி வாழ்வாங்க வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருக்குமே வீடு கட்டும் யோகம் இருக்குமா? கிடையாது இல்லையா? எல்லாருமே அண்ணாந்து பார்க்கின்ற அளவிற்கு மாட மாளிகை கட்டி அதிர்ஷ்டசாலியாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கா? ஒரு சிலர் வாடகை வீட்டிலேயே அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் சார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை லீஸுக்கு எடுத்து வாழ்வாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிலேயே இருப்பாங்க சார். இன்னும் ஒரு சிலர் பரம்பரை பரம்பரையாகவே சொந்த வீட்டிலேயே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருப்பாங்க சார். இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் வந்த வழி, அவர்கள் வாங்கி வந்த வரம், ஜாதக கட்டத்தில் கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் சார் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் சார். உங்க ஜாதக கட்டத்துல அந்த அமைப்பு இருக்கணும். வீடு கட்டி வாழக்கூடிய அமைப்பு இருக்குதா? சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குதா? ஆடம்பரமான வீடு கட்ட போறீங்களா? இல்லை ஒரு சின்ன அளவிற்கு ஏதோ அப்படின்ற லெவலுக்கு ஒரு வீடு இருக்க போதா? அப்படின்ற அற்புதமான கிரக அமைப்பு உங்க ஜாதக கட்டத்துல மிளிரணும் சார். அப்படியே அப்போ உங்க ஜாதக கட்டத்துல வீடு கட்ட யோகம் இருக்கிறது அப்படின்னாக்கா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்க லக்னம் இருக்கு பாருங்க, உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கிங்க, அதுல லக்னம்னு இருக்கும். அந்த லக்னத்தை ஒண்ணுன்னு நினைக்கிங்க. லக்னத்தை ஒண்ணு, ரெண்டாவது கட்டம் ரெண்டு, மூணு, நாலாவது கட்டத்துல சுப கிரகங்கள் இருக்கணும் சார். அப்படி சுப கிரகங்கள் இல்லைன்னாக்கா அந்த இடத்த குரு பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில அமர்ந்திருக்கணும் சார். அந்த ஜாதக கட்டத்துல லக்னத்தின் நாலாம் இடத்தில் சுபர் இருக்க வேண்டும், சுப கிரகம் இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கணும் சார். சுப கிரகத்தினுடைய பார்வை இருக்கணும் சுக்கிரனுக்கு. அப்படி இல்லை என்றால் நாலாம் இடத்துக்கு சுபகிரக பார்வையாவது இருக்கணும். நாலாம் அதிபதியுடன் சுக்கிரன் சேர்ந்து சுபகிரக பார்வை இருக்கணும். இப்படிலாம் இருந்தா வீடு கட்ட யோகம் இருக்கும் சார். சார், ஒரு ஜாதக கட்டத்துல வீடு கட்ட யோகம் இருக்கணும்னாக்கா உங்க ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டு அதிபதியும் எந்த விதத்திலையும் கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். உங்க ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதியும் ஒருவருக்கொருவர் மறையவே கூடாது உங்க ஜாதக கட்டத்துல. அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதியும் ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையவே கூடாது சார். அப்படி இருந்தா தான் இவர்களுக்கெல்லாம் வீடு கட்டும் யோகம் உண்டு. லக்னத்திற்கு மறையவே கூடாது. அதாவது லக்னத்திலிருந்து இரண்டாம் வீட்டு அதிபதி சொல்றோம் இல்லையா, இரண்டாம் வீடும் ஐந்தாம் வீடும், இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து இருந்து அதனை குரு பார்த்தால் இவர்களெல்லாம் கோடி கோடியாக பல கோடிகளை சம்பாதித்து வீடு கட்டுவாங்க சார். சார் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு குரு சார். கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடும் குரு தான் வருவார். அப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க கடக லக்னம் வைங்க, கடக லக்னத்திலேயே குரு அமர்ந்து இருக்கிறார், தனித்த குரு அமர்ந்து உச்சதாரில் இருக்காருன்னு வைங்க. உங்களுடைய கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் சனியும் சங்கமித்திருக்காருன்னு வைங்க. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கார் சார். கன்னி தான் உங்களுக்கு ராசி இல்லையா, சந்திரன் இருக்கக்கூடிய இடம் ராசி. அப்போ லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் சுக்கிரன் தனித்து ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சங்கமித்திருக்கிறது. லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கார் சார். இதுதான் ஒரு உதாரண ஜாதகம்னு வைங்க. இந்த ஜாதகத்தை பாருங்க, கடக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அப்பழுக்கு இல்லாமல் இருக்கிறார். அதற்கடுத்து பாருங்க, ராசி கன்னி ராசி அமர்ந்து இல்லையா, அந்த கன்னி ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி தனுசு வீடா வரும். அந்த தனுசு ராசினுடைய வீட்டு அதிபதி பாருங்க, அழகா லக்னத்துல குரு உச்சதாரில் அமர்ந்திருக்கார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த தசா காலமும் வந்துவிட்டால் இந்த ஜாதகன் நிச்சயமாக உறுதியாக மிகப்பெரிய அளவிற்கு மாட மாளிகை கட்டி வாழ்வான் சார். ஆடம்பரமான வீடு கட்டி மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வீடு அமையும். இவருடைய வீடு அந்த பக்கம் பாஸ் ஆக சொல்ல யாராவது பா அந்த பக்கம் போனாங்கன்னு வைங்க, அந்த வீட்டை ஒரு நிமிடமாவது நின்று பார்த்து விட்டு தான் சார் செல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாட மாளிகை, ஆடம்பரமான மாளிகை வீடு கட்டி வாழ்வார் சார் இவரு. அதனாலதான் உங்க ஜாதக கட்டத்துல லக்கணத்திலிருந்து நான்காம் வீட்டதிபதி தான் வீடு கட்டும் யோகத்தை பத்தி சொல்லக்கூடிய இடம். ராசிக்கு நான்காம் வீடும் லக்னத்திற்கு நான்காம் வீடும் எந்த விதத்திலையும் உங்க ஜாதக கட்டத்துல கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறையவே கூடாது. எந்த விதமான பாவகிரகங்கள் சேர்க்கை இருக்கவே கூடாது. அப்படி பாவகிரகங்கள் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இருந்தால் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் மாட மாளிகை கட்டி நிச்சயமாக ஆடம்பரமான வீடெல்லாம் கட்டி வாழ்வீங்க சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.